Hi hello guys, இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நடிகர்களுடைய விவாகரத்து அப்படின்னு கூட சொல்லாங்க. அதாவது சமீப காலகட்டமாக அதிகமான நடிகர் நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து அப்படின்ற விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே பேசப்படுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ், ஐஸ்வர்யா இவர்களுடைய விவாகரத்தை பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் இப்போ இன்னொருத்தரும் அவருடைய சங்கத்தில் இணைஞ்சிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது g v Prakash and Saindhavi Prakash இவங்களுடைய divorce. அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே பத்து வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணிட்டு இருந்தாங்களாம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க காதல் திருமணமும் பண்ணியிருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் ஏழு வருஷத்துக்கு கழிச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது தான் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. அவங்களுக்கு கூட இப்போ கிட்டத்தட்ட நாலு வயசு தான் இருக்கும். இந்த ஒரு சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பிரிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்காங்களாம். இதுக்கான காரணம் என்ன இவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் ஒத்து போகல, அது மட்டும் இல்லாமல் மியூச்சுவலாகவே பிரிஞ்சிக்கலாம் அப்படின்ற பிளான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய நாள் யோசிச்சுட்டு தான் இருந்தோம். பட் யோசிச்சு பார்த்து தான் இந்த ஒரு முடிவை நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படின்ற விஷயத்தை அஃபிஷியலாகவே இவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தை ரசிகர்களே நீங்களும் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சைட்லேருந்து அஃபிஷியலாக நோட்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இவங்களோட divorce வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சில நாட்களாகவே இவங்க பிரிஞ்சு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்களாம். எந்த ஒரு போஸ்ட்டோ இல்லை எந்த ஒரு ஃபங்க்ஷனோ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எங்கேயும் சேர்ந்தும் போகிறது கிடையாது, எதுவும் பகிர்ந்துக்கும் கிடையாது அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நெட்டிசன்களாக சொல்லப்படுது. அந்த வகையில் இவங்க எடுத்துக்கக்கூடிய இந்த ஒரு முடிவு பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களுடைய மனப்பூர்வமாக ரெண்டு பேரும் பேசி வச்சு தான் எடுத்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் divorce வாங்க போகிறோம் அப்படின்ற விஷயத்த தெளிவாக அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்த ரசிகர்களும் அவருடைய ஃபேன்ஸும் புரிஞ்சுக்கணும் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா saindhavi மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வரக்கூடிய காலகட்டங்களில் divorce அப்படின்ற விஷயங்கள் அதிகமாக பிரபலங்களே பண்ணக்கூடிய விஷயத்தான்றதால ஒரு சில பேருக்கு வந்து இது அதிர்ச்சியும் தெரிவிக்குது அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய பதிமூணு கால வருஷங்களுடைய திருமண வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கூடிய சீக்கிரத்தில் முடிவடைய போகுது அப்படின்ற விஷயத்தையும் அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்னன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லையும் மென்ஷன் பண்ணுங்கள்.